அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் அஞ்சு, ஆவணி மாதம் இருபத்தொன்னாம் தேதி வியாழக்கிழமை. துதியை திதி பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரை, அதற்கு மேல் திருதியை திதி. உத்திர நட்சத்திரம் காலையில் ஆறேகால் வரை, ஆறு பதினாலு வரை, அதற்கு மேல் அஸ்த நட்சத்திரம். இன்றைக்கி ராகு காலம் மத்தியானம் ஒன்றையிலேருந்து மூணு வரை, யமகண்டம் காலை ஆறுலேருந்து ஏழரை வரை, நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை. அப்போது இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் வந்து கும்பராசிக்காரங்களுக்குரியது. நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம் மஞ்சள், மஞ்சள் கோல்டு பிஸ்கட் கலரு. தவிர்க்க வேண்டியது வந்து பிங்க் அல்லது மெரூன் கலர். நீங்கள் சாப்பிட்றது வந்து கர்ட் ரைஸ் அல்லது இட்லி சாப்பிட்டுக்கலாம். இப்போது நம்ம வந்து அந்த மாந்திங்கிற கிரகம் வந்து எந்தெந்த வீட்டில் என்ன பலன்கள் நடக்குங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போது சில வீட்டுகளில் இருந்தால் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து மூணாம் வீடு. ஒரு ஜாதகத்தில் அந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய உபகிரகம் மூணாம் வீட்டில் இருந்தால் அவர் வந்து ரொம்ப அகங்காரம் மிகுந்தவராக இருப்பார். அவருக்கு வந்து சகோதரர்கள் வந்து அதிகம் இருப்பார்கள். ரொம்ப சாமர்த்தியசாலி தான். அதே மாதிரி வந்து சோகமின்மை, அதாவது பெரிய அளவுக்கு சோகம் அவங்க வாழ்க்கையில் வராது. சோகம் வந்தால் கூட உடனே அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார். அதே மாதிரி நாலாம் வீட்டில் மாந்தி இருந்தால் உறவினர்கள் சேர்க்கை, நல்ல சொந்த பந்தத்தோடு நல்லா சேர்ந்து நல்லா சந்தோஷமாக இருப்பார். அதே மாதிரி அஞ்சாம் வீட்டில் மாந்தி இருந்தால் சஞ்சலம், மனசு வந்து அலைபாயக்கூடிய மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கும். இழிந்த குணம், பெருமைப்படக்கூடிய மலை பெரிய குண ஆளன் கிடையாது. அற்பமான தொழில், அதாவது வெளியே பெருமையாக சொல்ல முடியாத அளவுக்கு கொஞ்சம் அற்பமான தொழிலை செய்யக்கூடியவர். அதே மாதிரி ஆறாம் வீட்டில் மாந்தி இருந்தால் பகைவர் அழிவு. இவரை விரோதிகள் வந்து இவரை ஏற்றாங்கன்னா அவங்க தான் அழிஞ்சு போவாங்க. இவர் பகைவர்களால் இவருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி வந்து வித்தை அதிகம், எல்லா இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுப்பார். இவருக்கு தெரியாத தெரியாத விஷயங்களே இல்லைங்கிற அளவில் எல்லாத்தையும் தெரிந்து வைத்திருப்பார். அடுத்தால வந்து எப்படின்னா ரொம்ப அறிவான குழந்தைகள், புத்திசாலியான குழந்தைகள் அவருக்கு இருக்கும். ரொம்ப சூரத்துவம் மிக்கவர், எதையும் செய்ய பிறரால் செய்ய முடியாத காரியங்களோட பயமில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உடையவர். நண்பர்களே, நாளை மீண்டும் சில பாயிண்ட்களை பார்க்கலாம். இப்பொழுது ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுடையதாகி இருப்பின் சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.
மேசராசி வந்து எப்படின்னா இன்னைக்கு இன்றைய பொழுது சிறு சிறு தொல்லைகள் ஏற்பட்டால் கூட பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் உண்டாகிறது. அம்மாவோட உடம்பு கொஞ்சம் பின்னடைவாக இருக்கிறது. பார்ட்டி பிக்னிக்குன்னு செலவு பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக பொழுதை கழிக்கிறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் சற்று தடங்கள் உண்டாகிறது. அடுத்து ரிஷபராசி. மனைவி மக்களால் பணத்தட்டுப்பாடு குறைகிறது. அவங்க வந்து ஃபைனான்சியலாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பழைய நண்பர் ஒருவரை சந்திக்க வேண்டி வருகிறது. அதே மாதிரி வேண்டாத மனக்கவலையை உதறி தள்ளிட்டு இருங்க. என்ன இது நடக்குது நடக்குங்கிற மாதிரி மனக்கவலையை உதறி தள்ளுகிறீர்கள். சுற்றத்தினர் வீட்டு விசேஷத்திற்கு அழைப்புதல் வருகிறது. அடுத்து மிதுன ராசி. நீண்ட நாட்களாக முடியாமல் வராதிருந்த ஒரு பிரச்சனை முடிவுக்கு வருகிறது. புதிய வீடு, நிலம், வாகனம் வாங்குகிற சூழ்நிலை கூட உருவாகிறது. தொழிலில் முன்னேற்றம், அதே மாதிரி மனநிலை மன நிம்மதி உண்டாகிறது. அரசியல் அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்பு, எக்ஸ்ட்ரா பொறுப்பு வந்து சேர்கிறது. அடுத்து கடகராசி. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. புதிய நகை துணிமணி வாங்குகின்றீர்கள். நண்பர்கள் உறவினர்களோட கான்டாக்ட்ஸ் உறவு சுமூகமாகவே செல்கிறது. தொழிலில் மாற்றம் அல்லது இடமாற்றம் ஏற்பட போகிறது. ட்ரேடிங்கில் ஓரளவு லாபம் வருகிறது. அடுத்து சிம்மராசி. வீட்டிலையும் சரி வெளியேயும் சரி கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஓரளவு உண்டாகிறது. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாகிறது. அதே சமயம் ஸ்பெக்குலேஷன், ட்ரேடிங் இதெல்லாம் தவிர்க்கவும். உங்களோட பேச்சு வந்து எல்லாரையும் கவர்ந்து இழுக்கிறது. அடுத்து கன்னியா ராசி. சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டால் கூட பண பணவரவுங்கிறது திருப்தியாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. நண்பரோட யோசனை கேட்டு நடக்கும்போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிறது. சிறு பிரயாணம் ஏற்பட்டு அதனால் வந்து ஓரளவு ஆதாயமும் கிடைக்கிறது. மனசில் வந்து காரணமில்லாத ஒரு குழப்பம் தலை தூக்குகிறது. அடுத்து துளாராசி. துளாராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் வந்து சுப்பீரியர்ஸால் கொஞ்சம் பிரச்சனை. அதனால் வந்து வேலை வேலையில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஏனோ தானோன்னு செய்ய வேண்டிய வருகிறது. மனைவி மக்களால் சந்தோஷமே நிலவுகிறது. மனைவி மக்களால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நண்பர்கள் உறவினர்கள் ஓரளவு சப்போர்ட்டாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசி அந்த ஸ்பெக்குலேஷன் ட்ரேடிங்கில் வந்து நல்ல லாபம் கிடைக்கிறது. உத்தியோகம் ஓரளவு சுமூகமாகவே செல்கிறது. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. வெளியூர் பிரயாணங்களும் அதனால் லாபமும் உண்டாகிறது. பெரியோர்கள் ஆதரவு கிடைக்கிறது. ஓகே, அடுத்து தனுசு ராசி. இன்றைய பொழுது மகிழ்ச்சிகரமாகவே கழிகிறது. உத்தியோகத்தில் வந்து நல்ல பெயர் தான் கிடைக்கிது. ட்ரேடிங் ஓரளவு லாபம் கிடைக்கிறது. மனைவிமார்களின் மனைவி மக்கள் இவங்களோட ஆதரவு வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. அவங்க மூலமாக ஓரளவு லாபமும் கிடைக்கிறது. அந்த பணச்செலவு மட்டும் ஜாஸ்தியாகிட்டே போது, கண்ட்ரோல் பண்ணவே முடியவில்லை. அடுத்து மகர ராசி. எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளாவிட்டால் கெட்ட பெயர் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வீண் செலவும் உண்டாகும். காதலர்களுக்கு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி இது என்னென்னா, பெற்றோர்கிட்ட வந்து உங்களோட செய்தியை சொல்லி கல்யாணத்துக்கு ஒப்புக்கொள்ள செய்வதற்கு இது சரியான நாள். அதே மாதிரி ஸ்பெக்குலேஷனை வந்து தவிர்க்கவும், அதில் வந்து ஈடுபட வேண்டாம். கல்யாணமானவர்களுக்கு கணவன் மனைவி உறவு நன்றாகவே இருக்கிறது. அடுத்து கும்பராசி. இன்றைக்கி வந்து சந்திராஷ்டம தினம். மனதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், குழப்பிக்கொள்ள வேண்டாம். புதிய முயற்சிகள், நீண்ட தூர பயணங்கள், ட்ரேடிங் ஆகியவற்றை தவிர்த்து விடவும். பணச்செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. சுற்றத்தினரிடையே வீணான மனத்தாங்கல் உருவாகிறது. அடுத்து மீனராசி. எக்ஸ்ட்ரா பொருள் வரவு உண்டாகிறது. கணவன் மனைவி உறவு வந்து ஓரளவு நன்றாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து பெரியோர்களிடம் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுகின்றீர்கள். ஸ்பெக்குலேஷன் ட்ரேடிங்கில் ஓரளவு நல்ல லாபமே கிடைக்கிறது. பிரயாணங்களினால் கூட வெற்றி, மனமகிழ்ச்சி உண்டாகிறது. ஓரளவு சுப நாளாகவே அமைகிறது. நண்பர்களே, இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவுறுகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.